Zang-fu அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன வருது அப்படின்னா, அந்த உடலோட உறுப்புகள் வந்து வேலை செய்யற அதோட செயல்பாடுகளை பொறுத்து அதை வந்து இன் உறுப்புகளாகவும் யாங் உறுப்புகளாகவும் பிரிக்கிறாங்க. பிரிச்சு அதை வந்து ஒரு ஜோடி உறுப்பா சேர்க்கிறாங்க. ஒரு இன் உறுப்பு, ஒரு யாங் உறுப்பு, ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கான வேலைகளை ஜோடியா செய்யற அதனோட செயல்பாடுகளை பொறுத்து அதை ஜோடிகளா பிரிச்சிருக்காங்க. சோ இதுல போட்டிருக்காங்க பாருங்க, யாங் அதாவது ஜாங் அப்படின்னா ஹாலிட், அதாவது சாலிட் உறுப்புகள், திட உறுப்புகள், கெட்டியான உறுப்புகள். ஃபூ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பை மாதிரி இருக்கிற நார்மல் உறுப்புகள், குழிவான உறுப்புகள். சோ ஜாங் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு பொருட்களை வந்து சேமிக்கிற விஷயத்தோடையும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அந்த விஷயத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கும் ஜாங் அந்த ஃபூ அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஒரு பொருள் உற்பத்தி, நம்ம உடம்புல ஒரு பொருள் உற்பத்தி ஆகுது, உற்பத்தி ஆகிற பொருள் அந்த சக்தியா மாறி உடம்பு முழுக்க கடத்தப்படுது. இந்த எல்லா விஷயத்துக்கும் செயல்பாடுகளுக்கும் உடம்புக்குள்ள நடக்கிற எல்லா செயல்பாடுகளுக்குமே இந்த ஜாங் ஃபூ உறுப்புகள் தான் முக்கியமா இருக்கு. சோ இதோட வேலைகள் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னா, சாரம் அப்படின்னா எனர்ஜி, எசன்ஸ், நம்ம ஃபுட்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, ஒரு essence, and blood, body fluids, இந்த எல்லா விஷயங்களும் உற்பத்தி பண்றது, சேமிக்கிறது, எப்ப தேவையோ அப்போ உபயோகப்படுத்துறது. இந்த எல்லா இடத்துலயுமே வந்து இந்த ஜாங் உறுப்புகள் வந்து வேலை, அதோட மெயின் வேலையா அங்க வந்து நடக்குது. ஃபூ உறுப்புகள் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடை வந்து ஒரு பேக் மாதிரியான அமைப்பு தானே, சோ அதை கொஞ்ச நேரத்துக்கு ஏத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு மாற்றம் செஞ்சு ஹெல்ப் பண்ணி, அதாவது அதுல இருந்து சத்துக்களை உறிஞ்சுக்கிறதுக்கும் அந்த சக்தியா மாற்றுறதுக்குமான விஷயங்களையும், இது எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம உடம்பு வந்து சத்தை ஏத்துக்குது, சார இது சக்கையை வெளியேற்றுது. அந்த வெளியேற்ற விஷயத்துக்கும் இந்த வந்து ஃபூ உறுப்புகள் வந்து ஹெல்ப் பண்ணுது. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? ஓகே, என்ன உறுப்புங்கிறது தான் வந்து டேபிளர் காலமா இங்க வந்து கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இந்த 12 உறுப்புகளை தாண்டி நம்ம இதுல வந்து மூளை, கர்ப்பப்பை, தண்டுவடம், இத வந்து பித்தப்பை, இந்த நாளையுமே வந்து ஸ்பெஷல் ஆர்கன்ஸ், எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லியும் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது இந்த 12 உறுப்புகள் தாண்டி இந்த உறுப்புகளும் நம்ம உடம்புக்கு வந்து உதவியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க அந்த உறுப்புகளுக்கும் சில வேலைகளை கொடுத்து அந்த உறுப்புகளை வந்து தனியான ஒரு மெரிடியனுக்குள்ள கொடுக்காம இதுக்குள்ளேயே அடக்கியும் வச்சிருக்காங்க. அதாவது அதை சார்ந்தும் வச்சிருக்காங்க.